திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் நம்ம பெண்களின் திலகம் காரைக்கால் அம்மையார்.
அம்மையார் நாயன்மார்களில் முதல்ல நாயன்மார்
நமக்கெல்லாம் முன்னோடியா அம்மா எப்படி ஒரு பெண்ணாக இருந்து எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்றத சொல்லி அவங்க 63 நாயன்மார்களில் அவங்க தான் முதல் நாயனார் காரைக்கால் அம்மையார். அவங்க கொடுத்த நடைகளை வச்சு தான் எல்லாருமே ஒரு ஞானசம்பந்தர்லேருந்து எல்லாருமே அந்த அம்மாவுடைய பாணியில் தான் ஒவ்வொரு பாடலையும் பாடியிருப்பாங்க.
பாட்டு பண்ண பண்ண
நட்டப்பாடைன்ற பண்ணை வச்சு பாடுவாங்க. அருமையான பாடல்களை கொடுத்துருக்குறாங்க. சிவபெருமானுடைய நடனத்தை நேரடியாக தரிசித்தவங்க.
எல்லாமே
அவங்களுடைய வரலாறை இன்றைக்கி நாம் பார்க்குறோம். நான் போன சனிக்கிழமை, அதுக்கு முன்னே மார்ச் மாதம் போயிட்டு வந்தேன். இப்போ
திருவாலங்காடு
3 மாதத்தில் திருப்பியும் திருவாலங்காடு வர சொல்லி அந்த காளி அந்த அம்மா ஆடினவங்களையும் போய் பார்த்து அந்த அம்மா அப்படி ஒரு சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு மன அமைதியாக, அவ்வளோ அருமையாக இருக்கிறாங்க, சிரித்த முகமாக அந்த காளி.
பாட
அந்த பக்கத்திலேயே ஒரு மூஞ்சேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர், அவர் தான் இவங்க நடனம் ஆடினதை கூட இருந்து பார்த்தாராம்.
அவரும் பார்த்து
காரைக்கால் அம்மையாருக்கு நடனம் ஆடும்போது அவரும் இருந்தாராம். அந்த இடத்தெல்லாம் பார்த்தோம். சிவபெருமானை பார்த்து அந்த அம்மா பாடின பாடலை பாடிட்டு அருமையாக முதல் முறை போகும்போதே என்னை நிறைய பாட வச்சு கேட்டார். இந்த முறை கொஞ்சமாக தான் பாடிட்டு வந்தேன். அருமையான பாடல்களை கொடுத்தவங்க. அவங்களுடைய வரலாறை இன்றைக்கி சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம்.
12ஆம் திருமுறை
12ஆம் திருமுறையாக மலர்கிறது. அந்த வரிசையில் 30 காரைக்கால் அம்மையார் புராணம், திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம், திருநின்ற சருக்கம், காரைக்கால் அம்மையார் புராணம்.
காரைக்கால் அம்மையார்
66 பாடல்களை கொடுத்துருக்காரு.
திருச்சிற்றம்பலம்.
நாம் அதில் கொஞ்சமோ பாட்டை பார்த்துட்டு மீதியை வரலாறுல கொஞ்சோண்டு பார்த்துக்குவோம். ஏன்னா நம்ம மொத்த பாடல்களையும் பாட நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் இதையே கேட்க மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு குறைஞ்ச நேரத்தில் வந்து சேரணும்னு குறுகிய நேரத்தில் போடணும்னு போடுறேன். இப்போ நாம் வரலாறு பார்க்க போகலாம். சேக்கிழார் அருளி செய்த பாடல் வரிசையில் பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், சண்முக கவசம், பாம்பன் சாமிகள் அருளி சண்முக கவசம், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து தயவு செய்து குறை கூற வேணாம். ஏன்னா எதுவும் தெரியாத நான் இதையெல்லாம் தெரிஞ்ச உடனே இது போய் மற்றவங்களுக்கு சேரணும், இப்படியெல்லாம் இருக்குதே அப்படின்ற ஆதாங்கத்தில் இதை போடுறேன். என்ன மாதிரி தெரியாதவங்க பார்த்து பயனடையட்டும். இப்படிலாம் இருக்குதா இந்த புதையல் அப்படின்னு சொல்லி பார்க்கட்டும். திருச்சிற்றம்பலம். மனமிகு தருமத்தின் வழி நின்று வாய்மையினால்,
மானமிகு மானமிகு.
மானம் மிகு தருமத்தின் வழி நின்று வாய்மையினில் ஊனமில் சீர்பெரு வணிகர் குடிது வன்றி ஓங்குபதி கூணல் வலை திரை சுமந்து கொண்டு ஏறி மண்டு கழி காணல் மிசை உளவு வளம் பெருகு திரு காரைக்கால் வங்கமலி கடல் கரை காலின் வங்கமலி கடல் காரைக்காலின் கண் வாழ் வணிகர் தங்கள் குலத்தலைவனார் தனதத்தனார் தவத்தால் அங்கவர் பால் திருமடந்தை அவதரித்தால் என வந்து பொங்கியே பேரழகு மிக புனிதவதியார் பிறந்தார்.
காரை தவத்தால் பால்
வணிகர் பெருங்குளம் விளங்க வந்து பிறந்தருளிய பின் அணிகிலர் மேல் அடிதலர் உற்றசைய நடைப்பருவத்தே பணி அணிவார் கழற்கடிமை பழகி வரும் பாங்கு பெற தனிவில் பெரும் மனக்காதல் ததும்ப வரும் மொழி பயின்றார்.
நடை பருவத்தை மொழி பயின்றார்.
வந்த மூதறிவோர்கள் மனம் குறித்து மனை புகுந்து தந்தையாம் தனதத்தன் தனை நேர்ந்து நீ பயந்த பைந்தொடியை நிதிபதி மைந்தன் பரமதத்தனுக்கு முந்தை மரபினுக்கேற்கும் முறை மணம் புரிகின்றார்.
மைந்தன் பரமதத்தனுக்கு முந்தை மரபினர்க்கு ஏற்கும் முறை மனம் திருமணம்
மறவனும் முறைமையினால் மனம் இசைந்து செலவிடச் சென்று உற்றவர்கள் உரை கேட்டு நிதிபதியும் உயர் சிறப்பும் பெற்றனன் போல் உவந்தனி பெருமகட்கு திருமலியும் சுற்றமுடன் களி கூர்ந்து வதுவை வினை தொழில் பூண்டான்.
சுற்றமுடன் பூண்டார்.
மணமிசைந்த நாளோலை செலவிட்டு மங்கள நாள் அனையவது தொழில் காலனவெலாம் அமைவித்தே இணரலங்கள் மைந்தனையும் மணவணியின் எழில் விளங்கி பனைமுரசம் எழுந்தார்ப்ப காரைக்கால் பதி புகுந்தார். கணவன் தான் வரவிடுத்த கனியிரண்டும் கை கொண்டு மணமலியும் மலர்கூந்தல் மாதரார் வைத்தற்பின் பண அரவம் புனைந்தருளும் பரமனார் திருத்தொண்டர் உணவின் மிகு வேட்கையினால் ஒருவர் மனையுட்புகுந்தார். வேதங்கள் மொழிந்த பிரான் மெய்த்தொண்டர் நிலை கண்டு நாதன் தன் அடியாரை பசி தீர்ப்பேன் என நன்னி பாதங்கள் விளக்க நீர் முன்னளித்து பரிகலம் வைத்து ஏத நீர் நல்விருந்தா இன் அடிசில் ஊட்டுவார்.
பரிகலம்
கரியமுதுங்குதவாதே திரு அமுது கைகூட வெறிமலர் மேல் திரு அணைவார் விடையவன் தன் அடியாரே பெறலரிய விருந்தானால் பேரிதன் மேல் இல்லை எனும் அறிவினராய் அவர் அமுது செய்வதனுக் காதரிப்பார்.
வென்றரை
ஈசன் அருள் எனக் கேட்ட இல் இறைவன் அது தெளியான் வாசமலர் திரு அணையார் தமை நோக்கி மற்று இதுதான் தேசுடைய சடைப்பெருமான் திருவருளேல் இன்னமும் ஓர் ஆசில் கனி அவன் அருளால் அழைத்து அளிப்பாய் என மொழிந்தான். பாங்கு அகன்று மனைவியார் பணி அணிவார் தம்மைப் பரவி ஈங்கு இது அளித்த அருளீரேல் என் உரை பொய்யாம் என மாங்கனி ஒன்று அருளால் வந்து எய்தலும் மற்ற அதனை ஆங்கு அவன் கை கொடுத்தலுமே அதிசயத்து வாங்கினான். வணிகனும் தன் கை புக்க மாங்கனி பின்னை காணான் தனிவரும் பயம் மேற்கொள்ள உள்ளமும் தடுமாற எய்தி அணிகுழல் அவரை வேறு ஓர் அணங்கு எனக் கருதி நீங்கும் துணிவு கொண்டு எவர்க்கும் சொல்லான் தொடர்வின்றி ஒழுகு நாளில். வடதிசை தேசமெல்லாம் மனத்தினும் கடிது சென்று தொடை அவிழ் இதழி மாலை சூழப் பனியானார் மேவும் படர் ஒளி கைலை வெற்பின் பாங்கு அணைந்து ஆங்கு காலின் நடையினை தவிர்த்து பார்மேல் தலையினால் நடந்து சென்றார்.
தலையினால் நடந்து சென்ற சங்கரன் இருந்த வெள்ளி மலையின் மேலேறும் போது மகிழ்ச்சியால் அன்பு பொங்க கலையிலம் திங்கள் கன்னி கண்ணுதல் ஒரு பாகத்து சிலைநுதல் இமயவல்லி திருக்கண் நோக்குற்றது அன்றே. அம்பிகையின் திருவுள்ளத்தின் அதிசயித்து அருளித்தாழ்ந்த தம்பெருமானை நோக்கி தலையினால் நடந்து இங்கு ஏறும் எம்பெருமான் ஓர் ஏற்பின் யாக்கை அன்பு என்னே என்ன நம் பெருமாட்டிக்கு அங்கு நாயகன் அருளிச் செய்வான். வரும் இவள் நம்மை பேணும் அம்மை காண் உமையே மற்று இப்பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனள் என்று பின்றை அருகு வந்து அணைய நோக்கி அம்மையே என்னும் செம்மை ஒருமொழி உலகமெலாம் உய்யவே அருளிச் செய்தார். அங்ஙனன் அம்மையே என்று அருள் செய அப்பா என்று பங்கயச் செம்பொற்பாதம் பணிந்து வீழ்ந்து எழுந்தார். தம்மைச் செங்க வெண் குழையினாரும் தாம் எதிர் நோக்கி நம்பால் இங்கு வேண்டுவது என் என்ன இறைஞ்சி நின்றார் இயம்புகின்றார். இறவாத அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
இருக்க என்றார்.
கூடுமாறு அருள் கொடுத்து குலவு தென் திசை என்றும் நீடுவாழ் பழன மூதூர் நிலவிய ஆலங்காட்டில் ஆடும் மாநடமும் நீ கண்டு ஆனந்தம் சேர்ந்து எப்போதும் பாடுவாய் நம்மை என்றான். பரவுவார் பற்றாய் நின்றான்.
அப்பரிசு அருள
அப்பரிசு அருளப் பெற்ற அம்மையும் செம்மை வேத மெய்ப்பொருளானார் தம்மை விடை கொண்டு வணங்கி போந்து செப்பரும் பெருமை அன்பால் திகழ் திரு ஆலங்காடாம் நற்பதி தலையினாலே நடந்து புக்கு அடைந்தார் அன்றே. ஆலங்காடு அதனில் அண்டமுற நிமிர்ந்து ஆடுகின்ற கோலம் காண் பொழுது கொங்கை திறங்கி என்று எடுத்து அங்கு மூலம் காண்பரிய தம்மை மூத்த நற்பதியாம் பாடி ஞாலம் காதலித்து போற்றும் நடம் போற்றி நண்ணும் நாளில்
என்று எடுத்து நற்பதிகம் மட்டவிழ்
மட்டவிழ் கொன்றையினார் தம் திருக்கூத்து முன் வணங்கும் இட்டமிகு பெருங்காதல் எழுந்து ஓங்க வியப்பு எய்தி எட்டு இலவம் மீகை என எடுத்து திருப்பதிகம் கொட்ட முழவம் குழகன் ஆடும் எனப் பாடினார்.
எடுத்து பலதன்
மடுத்த புனல் வேணியினார் அம்மை என மதுரமொழி கொடுத்த அருளப் பெற்றாரை குழவிய தாண்டவத்தில் அவர் எடுத்த அருளும் சேவடிக்கு என்றும் இருக்கின்றாரை அடுத்த பெரும் சீர்பரவல் ஆர் ஆலவாயினது அம்மா ஆதியோடு அந்தம் இல்லான் அருள் நடம் ஆடும்போது கீதம் முன் பாடும் அம்மை கிளர் ஒளி மலர்த்தால் போற்றி சீத நீர் வயல் சூழ் திங்களூரில் அப்பூதியராம் போத மாமுனிவர் செய்த திருத்தொண்டு புகவல் உற்றேன்.
கொடுத்த புனல் மண்டபத்தில் அவர் எடுத்த இருக்கின்றாரை அடுத்த பெரும் சீர்பரவல் ஆறு அளவை ஆமா கிளர் போற்றி சீதநீர் வயல் திங்களூரில் பூதியறியாம் செய்த திருத்தொண்டு
காரைக்கால் அம்மையாரை பற்றி அவருடைய வரலாறை சொல்லி முடிச்சுட்டு அடுத்து அப்பூதி அடிகள் வரப்போகிறாருன்றதை சொல்கிறாரு.
சொல்லிட்டு திங்களூரில் வாழ்ந்த
இந்த பாடல் மூலம் 66 பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம கொஞ்சம் பாடல்களை தான் பார்த்தோம். அந்த அம்மா அழகே உருவா காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் வாழ்ந்த
பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன் அப்படின்னு அந்த அம்மா பேய் உருவம் வாங்கிக்கினாங்க இல்லையா காரைக்கால் அம்மையார்.
தெற்கும் அடியேன் என்று
அதை நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் இப்படி பாடுறார்.
சொல்கிறார்.
பெருமிழலை குறும்பரையும் சொல்லி பேயர்க்கும் அடியேன், அதாவது காரைக்கால் அம்மையாருக்கும் நான் அடியேன் அப்படின்றாரு.
பேருக்கு காரைக்கால் அம்மையார்
காரைக்கால் அம்மையார் தனதத்தன் அப்படின்ற ஒரு பெருத்த செல்வந்தர், அந்த வணிகருக்கு மகளாக பிறக்கிறாங்க.
என்ற வணிகர், தலைமை வணிகருக்கு
அந்த அம்மா பேர் புனிதவதி. அந்த அம்மா பிறந்து நல்ல பருவ மங்கையாக வளர்ந்த உடனே செல்வந்தர் இல்லையா, மணம் முடித்து வைக்கிறாங்க.
நல்லா வாழ்ந்து வர செல்வ செழிப்பார். சிவன் சிவன்
பரமதத்தனுக்கு மணம் முடி
நிதிபதி
நிதிபதி அவர் தான்
பரமத்தை அப்பா
பரமதத்தனுடைய அப்பா. அவங்க பரமதத்தனுக்கு காரைக்கால் அம்மையாரை, அதாவது புனிதவதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
பண்ணி வைக்கிறாங்க.
வச்ச உடனே இவர் வணிகத்தில் கடையில் போய் உக்காந்து வணிகம் பார்த்துன்னு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் 2 மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறாரு.
பணக்காரங்க காரைக்கால்
அந்த மாங்கனியை வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு காவலாளி கையில். அந்த பழத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே இந்த அம்மா சமையல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம சிவபெருமான் சும்மா இருப்பாரா, அம்மாவை ஆட்கொண்டார்.
சிவனடியாருக்கு தொண்டு செய்கிறாங்க.
வந்து எனக்கு ஒரே பசிமா அப்படின்னு ஒரு வயசான அடியார் கோலத்தில் வராரு.
அதனால
ஐயோ சிவனடியார் வந்து பசின்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு தண்ணி கொடுத்து அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி, அதாவது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பரமதத்தனுக்கு சாமி கும்பிட்றவங்களே பிடிக்காது. அது மாதிரி திருநீர் அணிஞ்சிக்கிறோம் இந்த பக்திலாம் அவருக்கு கிடையாது.
இந்த அம்மா சிவமே உருவா தவமாக இருக்கிறாங்க.
குழந்தையிலேருந்து சார்
அவங்கள சோதிக்கிறதுக்கு வந்துட்டார். அவர் எந்நேரத்துக்கு வந்து பசிக்குதுன்னு சொன்ன உடனே அந்நேரத்துக்கு அந்த நாளில் பாருங்கள், அதுக்கு தான் முதல்ல சாப்பாடு வடிப்பாங்க. சாதம் முதல்ல வடிச்சிடுவாங்க, காய்கறிலாம் அப்புறம் செய்வாங்க.
சாதம் வச்சு
ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணுறோம், கறிகாயெல்லாம் முன்னாடி சமைச்சிட்டு சாதத்தை கடைசியாக வடிக்கிறோம்.
அரிசி வச்சுட்டு
ஏன்னா இப்போ தேடி நம்மளை தேடி உண்மையான அடியாரெலாம் வர்றது கிடையாது. அப்படியே வந்தாலும் அவங்க சூடாக கொடுங்க, புருஷனுக்கு கூட சூடாக இல்லைனாலும் அவங்க சூடாக கொடுங்கன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா சாதம் மட்டும் வடித்து விட்ருக்காங்க. அந்நேரத்துக்கு வந்து அந்த அடியார் பசிக்குதுன்னு உடனே, நீங்கள் கறிகாயோடு வச்சு சாப்பாடு போடுறதுக்கு இப்போ முடியாது, தயிர் அமுது இருக்குது, அது ஒன்றா செய்யுங்க அப்படின்னு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயிரை போட்டு சாதத்தை போடுறாங்க.
தயிர் தொட்டு
காம்பினேஷன் பண்ணி வச்சுருக்கார் பாருங்க. வேறு ஏதாவது இருந்தால் மாங்கனி இருந்தால் தொட்டுக்கலாமே, மாங்கனி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா புருஷன் 2 பழம் கொடுத்தார் இல்லையா, அதை கொண்டு வந்து ஒரு பழத்தை சிவபெருமானுக்கு வச்சு அந்த அடியாருக்கு வச்சுட்டாங்க. அவர் சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. உடனே பரமதத்தன் சாப்பாட்டுக்கு வராரு. வந்த உடனே சாப்பாடு போட்டு பரிமாறின உடனே அவருக்கு இந்த பழத்தை நான் கடையிலேருந்து பழம் கொடுத்து அனுப்பிச்சேனம்மா, அதை எட்டுன்னு வா அப்படின்ன உடனே ஒரு கனியை எட்டுன்னு வந்து வைக்கிறாங்க. இன்னொரு கனியை தான் அடியார் சாப்பிட்டு போயிட்டார்ல. வச்ச உடனே இவர் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது, சுவை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கனியும் கொண்டு வான்றார்.
சொல்லலை. திருப்பி நான் ரெண்டு கொடுத்தால
அவர் அப்படி கேட்டுறக்கூடாது. ஏன்னா ஒன்று இவர் சாப்பிட்றது, இன்னொன்று மனைவி சாப்பிட்ணும். அதுதான் சோதனைன்றது. ரெண்டுத்தையுமே அவரே சாப்பிட ஆசைப்பட்டு இன்னொன்று எடுத்துக்கணுவாமான்றார். அப்போ இந்த அம்மா மனம் பதபதிச்சு எங்கே போவாங்க இன்னொன்றுக்கு? அப்போ சிவபெருமான்கிட்ட போய் எங்கள் புருஷன் இன்னொரு பழம் கேட்குறாருப்பா கொடுப்பா அப்படின்னு. அந்த அம்மா பண்ண புண்ணியம் நிறைய. போய் அப்படி கேட்ட உடனே இந்தான்னு மாங்கனியை கொடுத்துட்டாரு. நாம் இப்போ கத்தி கதறி அழுதாலும் நம்மளுக்கு எதுவும் கொஞ்சத்தில் நடக்கலை. ஏன்னா அவ்வளோ கர்மா பண்ணி வச்சுருக்குறோம். அந்த அம்மா கையை நீட்டின உடனே கனியை கொடுத்துட்டாரு. எட்டுன்னு வந்து சாப்பிட்டாரு. எட்டுன்னு வந்து கொடுத்த உடனே பரமதத்தன் சாப்பிட்டாரு.
அந்த பழத்தை விட இது இன்னொன்று
இது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. என்னம்மா ரெண்டுமே ஒரே மரத்தில் பழுத்த பழம், இந்த பழம் இவ்வளோ ருசியாக இருக்குது, முதல் பழம் அவ்வளோ ருசி இல்லையே அப்படின்ன உடனே அந்த அம்மா இது சிவபெருமான் இது கொடுத்தது அப்படின்னு சொன்னோடனே, சிவபெருமான் கொடுத்தாரா அப்படின்னோடனே இது மாதிரி அடியார் வந்தார், அவர் கொடுத்துட்டேன் இந்த பழம் சிவன்.
சொல்லிடுறாங்க உண்மையா. போய் அவருக்கு கொடுத்துட்டேன்.
அப்போ இன்னொரு பழம் வாங்கிக்கணுமா பார்க்கலாம் அப்படின்னு இவர் சொல்லும்போதே பார்க்கலாம் அப்படின்றார். அந்த அம்மா போய் என் புருஷன் இன்னொன்று கேட்குறாரு, நீ முதல்ல கொடுத்தது இதுவில்லை, இப்போ நீ கொடுத்தினாதான் நீ கொடுத்தன்றது உண்மையாக இருக்கும். இப்போ நீ கொடுக்கலன்னா இது நீ முதல்ல நான் சொன்னது பொய்யா போயிடும்பா, இன்னொரு பழத்தை கொடுப்பா என் புருஷன் பார்க்கணுன்றாருன்னு. சரின்ட்டு எடுத்து போய் கொடுத்த உடனே அவர் பார்த்தாரு.
பார்க்கணும்
பார்த்த உடனே கனி மறைஞ்சு போச்சு, மாங்கனி மறைஞ்சிச்சு.
பார்க்கணும் நல்லா பார்க்கலான்னு சொல்லி
பார்க்கலான்னு தானே கேட்டார், பார்த்த உடனே மறைஞ்சிடுச்சு. அவ்வளோதான், அவர் பயந்துட்டார். ஓ, இந்த அம்மா வேறு மாதிரி, இந்த அம்மாவை போய் நாம் மனைவியாக நம்ம இது பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு
அதே சொல்லாத கொள்ளாத போய் பண்ணிட்டேன்.
சொல்லாமல் கொள்ளாமல்
நைட்டோட நைட்
இவங்களோட இனிமேல் வாழக்கூடாது, தெய்வ பிறவி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இரவோட இரவாக இவர் கிளம்பிடுறாரு, வணிகத்துக்கு போயிட்டு வரேன்னுட்டு. இந்த அம்மா காலமெல்லாம் கடந்து வரலன்ன உடனே இவர் வேறு ஒரு இடத்துல கல்யாணம் ஆகி குழந்தையோடு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு ஊராரெல்லாம் போய் கூட்டின்னு வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
சொல்லிட்டு போயிட்டு வீட்டுக்காரில்
நான் இனிமேல் வாழ மாட்டேன், இந்த அம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு பொண்டாட்டி பிள்ளையோடு அந்த காரைக்காலம் அதை புனிதவதி காலில் விழறாரு. இந்த உடம்பே கணவனுக்காக இது பண்ணுது, இப்போ இவனே வந்து காலில் விழுந்துட்டானே, இதுக்கு மேலே நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வேண்டுறாங்க.
போய் வேண்டுறாங்க. பேய் உருவம் கொடுன்னு
சிவபெருமானே, இந்த அழகெல்லாம் தேவையில்லை, இந்த உலகத்தில் வாழ முடியாதுன்னு அப்பயே முடிவு எடுத்துட்டாங்க. எனக்கு பேய் வடிவம் கொடுத்துடு அப்படின்ன உடனே அவர் பேய் வடிவம் கொடுத்துட்றாரு. அந்த அம்மா அங்கங்கே எல்லா தலங்கள்லையும் போய் பாடி பணிஞ்சு எல்லா விதத்துலேயும் பாடி
கைலாயத்துக்கு தலையாலேயே நடக்கிறாங்க.
அந்த கைலாயத்தை போய் பார்க்க போனால் அங்கே போனால் அந்த அம்மா எல்லா இடத்துலையும் சிவலிங்கமாக்கிடுறாங்க சிவபெருமான்.
கால் வைக்காத முடியாது.
இந்த அம்மா வராங்கன்னு சொல்லி உங்களை சோதிக்க எப்படி வராங்க பார்க்கலான்னு தலைகீழாக தலையை தூக்கி தலையாலேயே நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையாலேயே நடந்து போகிறாங்க. நம்மளை தேடி வராங்களே இந்த அம்மா யார் அப்படின்னுட்டு உமையம்மை கேட்க, நம்ம பேணும் அம்மை அவங்க அப்படின்னுட்டு நம்ம ரெண்டு பேருக்குமே அம்மா அம்மா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
அம்மா கேட்குறாங்க.
அதை கேட்டு அந்த அம்மா ஆச்சரியப்படுறார். தாய் தந்தை இல்லாத நம்ம சிவபெருமான் அவங்கள அம்மான்னு கூப்பிட்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சி அப்புறம் என்னம்மா வேணும்னு உடனே நீ ஆடும்போது நான் இதை அம்மையே இங்கு வந்து என்னிடம் வேண்டும் வரம் யாது என்று சிவபெருமான் பொருள் கேட்டருளினார். உடனே அம்மையார் என்றும் அழிவில்லாத இன்ப அன்பு வேண்டி பின்னும் இனி நான் பிறவாதிருக்கும் வரம் வேண்டும். நான் இனிமே பிறவாது இருக்கணும், உன்னுடைய அன்பு என்னைக்கும் எனக்கு இருக்கணும், மறவாது இருக்கணும், அழிவில்லாத அன்பு எனக்கு இருக்கணும்.
எனக்கு இருக்கணும், மறவாத இருக்கணும்.
அப்படி நான் ஒரு கால் நான் பிறந்துட்டா உன்னை மறவாத வரம் வேண்டும். இன்ப அன்பு வேண்டி இன்னும் இனி நான் பிறவாது இருக்கும் வரம் வேண்டும். மீண்டும் பிறவி இருக்குமாயின் உன்னை என்றும் மறவாது இருக்கும் வரம் வேண்டும். மேலும் தேவரீர் அருட்கூத்து ஆடும் போது மகிழ்ச்சியுடன் பாடிக்கொண்டு உம் திருவடியின் கீழ் நான் இருக்கும் பாக்கியத்தை எனக்கு அளிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார்.
பொழுது காலடி அருக்காருல என்று வரம்
அவ்வண்ணமே அம்மையார் தம்முடைய திருவடியின் கீழ் இருக்கும்படி சிவபெருமான் அருளினார். நீ எப்பயும் என் திருவடியிலே இருக்கலாமா, நீ திருவாலங்காட்டுக்கு வா, நான் அங்கே உனக்கு நடனம் ஆடி காட்டுறேன், நாங்கள் ஆனந்த தாண்டவம் நாங்கள் ஆடுறதை பார்த்து நீ திருவடியின் கீழே இருக்கலாம் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
நடனம் ரெண்டு பேருமே ஆடுறாங்க. பாட்டு பாடுறாங்க.
அப்போ அந்த அம்மா திருவாலங்காட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே சிவபெருமானும் பார்வதியும் நடனம் ஆடுறாங்க. காளி அழகான ஆனந்த நடனம் ஆடுறாங்க.
இவங்க பாட்டு பாடுறாங்க.
இந்த அம்மா பாடுறாங்க. அதிலிருந்து ஒரே ஒரு பதிகம், இந்த பதிகத்தை தான் பாடினாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பதிகமும் பாட சொன்னார். கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண் பற்குழி வயிற்று பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கணை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டும் திசையும் வீசி அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடு, அப்பன் இடம் திரு ஆலங்காடு. அப்படி அழகான நடன காட்சியை கண்டவங்க, அருமையான பெண்ணாக இருந்தவங்க, குடும்ப பாங்காக இருந்தவங்க, சிவபக்தியாக இருந்தவங்க. ரொம்பவும் அப்பா மேலே அவ்வளோ அன்பு, சிவபெருமான் மேலே அவ்வளோ அன்பு. அவங்க விளையாடும் போது கூட சிவலிங்கம் பண்ணி தான் விளையாடுவாங்களாம். அந்த மாதிரி இருந்தவங்கள இப்படி அடியாராக ஆக்கி 63 நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையாரா அந்த அம்மா வந்து தோன்றினாங்க.
பெண்களில் முதலடியார்.
நம்மளுடைய பெண் தெய்வம், நம்மளை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய, நம்மளுக்கு அறிவு அன்பையும் குடும்ப பாங்கையும் தரக்கூடிய பெண் தெய்வம். இல்லறத்தில் இருந்து நல்லறம் காண வந்த அருட்செல்வி காரைக்கால் அம்மையார் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். அவங்களுடைய வரலாறை கேட்டீங்க. உங்களுடைய எவ்வளோ இருந்து என்ன பாருங்க, எப்படியா அந்த செல்வந்தருடைய அவங்க பொண்ணு வாழறதுக்கு காரைக்காலில் தனி பங்களாவே அமைச்சு கொடுத்தவர் அவங்க அப்பா.
தனி மாளிகை
இறைவனுடைய திருவருள் கிடைச்ச பின்ன அதையெல்லாம் விட்டுட்டு அழகான பெண் உருவத்தை பேய் உருவமாக மாற்றிக்கின்னு அந்த அம்மா இந்த உலகையே சுற்றி வந்தாங்க.
அளவிட்டு சுற்றி வந்து
சுற்றி வந்து இறைவனுடைய திருவருளால் அவருடைய திருவடியில் ஆடும்போதெல்லாம் திருவடியில் நான் அமர்ந்திருக்கணுன்னுட்டு பாடிக்கினே இருக்கணும்னு வந்து வரம் வாங்கி நம்மளுக்கு அருள் பாலிச்சாங்க.
9 பாடிக்கினே இருக்கும்.
திருவாலங்காட்டுக்கு போனீங்கன்னா அம்மாவை சேவிங்க, அப்பாவை சேவிங்க, அந்த முனிவரையும் சேவிங்க, அந்த காரைக்கால் முக்தி அடைஞ்ச இடத்தையும் பாருங்க.
பாருங்க,
திருச்சிற்றம்பலம். இதில் பிழை ஏதும் பார்க்காதீங்க, குறைய காணது நம்ம வேலை இல்லை. நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு இந்த காரைக்கால் அம்மையாருடைய வரலாறை கொண்டு வந்து சேர்த்தேன்.
சப்ளை
சேக்கிழார் அருளி செய்த பாடல் வடிவமும் வரலாறு வடிவமும் கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு அனைவரும் நல்லொருள் பெறணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.